Wandering Villages Official Prakash பேசுறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு தாங்க போறோம். அந்த இடத்துல இருந்து தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Vilupuram மாவட்டத்திலிருந்து, அதாவது Vilupuram ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி செஞ்சி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு 21 கிலோமீட்டர் இருக்கு. நம்ம Tiruvannamalai போகும்போது செஞ்சின்னு ஒரு இடம் வரும். அதுல இருந்து நம்ம ரைட் கட் பண்ணி ஒரு 10-15 கிலோமீட்டர் கிட்ட உள்ள போனோம்னா நம்ம இந்த மேல்மலையனூர் இல்லது மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலுக்கு வந்து போயிடலாங்க. ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இப்ப நம்ம அந்த கோயில் முன்னாடி தான் இருக்கோம். உள்ள போகும்போதே ஒரு என்ட்ரி சார்ஜ் மாதிரி வாங்கிக்கிறாங்க. அந்த வாகனங்களால் நம்ம நிறுத்தறதுக்கு, வாகனங்கள் நிறுத்தறதுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கு. நம்ம கோயிலுக்கு முன்னாடி வந்தாச்சுங்க. ரொம்பவே சக்தி மிகுந்த அம்மன் கோவில் இந்த ஏரியால. இந்த கோயிலோட தல பெருமை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்காள பரமேஸ்வரி இந்த அம்மன் வந்து ஆதி பராசக்தியோட அம்சமா இணையறதுக்காக பார்வதி அப்படிங்கிற பேர்ல பர்வதராஜனோட மகளா வந்து பிறக்கிறாங்க. பின்னாடி பரமேஸ்வரனை திருமணம் செஞ்சு கைலைய அடையிறாங்க. முன்பெல்லாம் வந்து சிவன் பிரம்மா ரெண்டு பேருக்குமே வந்து 5 தலை இருந்திருக்கு. திருமணத்தை நடத்தி வச்ச பிரம்மா சிவனை பார்ப்பதற்காக கைலைக்கு வந்திருக்காரு. அப்ப வந்து ஏதோ ஒரு குழப்பத்துல இருந்த பார்வதி 5 தலையோட வந்த அது வந்து சிவன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு பிரம்மாவோட காலில் விழுந்து ஆசி வாங்குறாங்க. நிமிர்ந்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது வந்தது வந்து சிவன் கிடையாது பிரம்மா அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்து வருந்துறாங்க. இருவருக்குமே வந்து 5 தலை இருப்பதால தானே இந்த குழப்பம், அதனால பிரம்மனோட ஒரு தலையை வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சிவன் கிட்ட வந்து பார்வதி தேவி வந்து வேண்டுறாங்க. பார்வதி தேவியோட வேண்டுதல் படி சிவனும் என்ன பண்றாருன்னா பிரம்மனோட ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சிடுறாரு. இதனால சிவனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்து ஏற்படுது. சிவனோட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குறதுக்காகவும் இந்த கலியுகத்துல மக்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காகவும் அன்னை பராசக்தி சிவ சுயம்பு புற்று வடிவுல மேல்மலையனூர்ல அங்காள பரமேஸ்வரியா வந்து அவதாரமா வந்து வீற்றிருக்கிறாங்க இந்த கோவில்ல. இந்த கோயில அம்மன் வந்து வடக்கு நோக்கி அமர்ந்து நம்மளை வந்து காத்து வர்றாங்க. இது வந்து ஒரு சிறப்பான விஷயங்க. வில்வ மரம் தான் வந்து இங்க வந்து தலை விருட்சம். இந்த கோயிலுக்கு 4 பக்கம் போற மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்கு. நிறைய இடங்களை சுத்தி சுத்தி போற மாதிரி கொஞ்சம் பாதை அமைச்சிருக்காங்க. அந்த உள்ள போற அந்த கேட்ஸ்ல எல்லாம் பாருங்க, நிறைய அந்த வளையல் எல்லாம் வந்து தொங்க விட்டுருக்காங்க. ரொம்பவே புராதனமா இருக்கு இந்த கோயிலு. நிறைய பேர் வர்றாங்க.
ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லா நம்ம உள்ள போகணுமே ஃபீல் பண்ண முடியுதுங்க. அதே மாதிரி இந்த கோயிலோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி சாபம் அப்படிங்கிறத தொடர்புடையது. தன்னோட கணவனை வந்து ஒரு தலை வந்து கிள்ளி எறியப்பட்டதால சரஸ்வதி தேவி வந்து கோவப்படுறாங்க. அவங்க வந்து கோபத்தோட சரஸ்வதியை பார்த்து, என்னோட கணவர் ஆன பிரம்மன் அகோர உருவத்துக்கு நீ வந்து காரணமாயிட்ட, அதாவது ஒரு தலையை கிள்ளி எரிஞ்சங்காட்டி அதனால நீயும் அகோரமா போவ அப்படின்னு சொல்லி சரஸ்வதி வந்து பார்வதி தேவிக்கு சாபம் விடுறாங்க. இந்த சாபத்தினோட பயனாதான் மேல்மலையனூர்ல அகோர உருவத்துல அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல வந்து பார்வதி தேவி இருக்காங்க. நம்ம சாமி கும்பிடுறதுக்குள்ள போகும்போது முன்னாடியே வந்து புத்து இருக்குங்க. அதையும் தாண்டி நம்ம சுத்தி போகும்போது நம்ம அம்மனை வந்து அகோர வடிவத்துல பார்க்கலாம். நான் போன அன்னைக்கு என்னால உள்ளேயே போய் சாமி கும்பிட முடிஞ்சதுங்க. இதுக்கு வந்து அங்க வந்த ஒரு உள்ளூர் பக்தர் உதவி செஞ்சாரு. அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த சாபத்தோட பலனாதான் மேல்மலையனூர்ல அகோர வடிவத்துல வந்து அம்மன் வந்து இருக்கிறதா சொன்னா இல்லைங்களா. இவங்க வந்து சில காலம் கழிச்சு Tiruvannamalai க்கு போய் அங்க இருக்கிற பிரம்ம தீர்த்தத்துல நீராடி சாபம் நீங்கி ஒரு மூதாட்டி வடிவம் பெற்று மீண்டும் மேல்மலையனூர்ல வந்து தங்குறாங்க. அதுக்கப்புறமா மலையனூர்ல உள்ளவங்க வந்து மீனவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த அங்காளம்மனுக்கு ஒரு கோயில் வந்து தனியா கட்டியிருக்காங்க. ரொம்பவே நிறைய கூட்டம் இருக்குங்க இந்த கோயில்ல. பொதுவாவே இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு தடவை தட்சன் வந்து தன்னோட மகளான தாட்சாயணியை வந்து சிவனுக்கு வந்து திருமணம் செய்ய வைக்கிறாங்க. உலகநாயகனான சிவனுக்கு வந்து தட்சன் வந்து மாமனார் ஆகிவிட்டதுனால தட்சனுக்கு கொஞ்சம் கர்வம் வருது. சிவனை பார்க்க கைலாயத்துக்கு போற தட்சனை வந்து நந்தி வந்து தடுக்கிறார். இதனால கோபமடைகிற தட்சன் வந்து என்ன பண்றாருன்னா, சிவபெருமான கூப்பிடாமையே யாகத்தை வந்து நடத்துறாரு. தன்னோட தந்தைக்கு ஏற்பட்ட கர்வத்தை போக்குறதுக்காக தாட்சாயினி வந்து என்ன பண்றாங்கன்னா, அகோர உருவை எடுத்து யாகத்தையும் அதைய நடத்துற தன்னோட தந்தையான தட்சனையும் அழிக்கிறாங்க. அதோட அந்த யாகத்திலேயே விழுந்து தன்னோட உடலையும் அழிச்சு கொள்றாங்க. அப்படி உருவமற்ற அவதாரமா நின்ற அம்சம்தான் வந்து அங்காளி சக்தி ஆகும். இதை தெரிஞ்சுக்கிற சிவன் வந்து ரொம்பவே கோபத்தோட உருவமற்ற அங்காளியை தன்னோட தோளில சுமந்து ஆங்காரமா நடனம் ஆடுறாரு. அப்ப வந்து அங்காளியோட கை துண்டாகி கீழே விழுகுது. அப்படி விழுந்த இடம்தான் வந்து தண்டகாரண்யம் அப்படிங்கிற ஒரு சக்தி பீடமாகுது. அந்த தண்டகாரண்யத்தோட ஒரு பகுதி தான் மேல்மலையனூர் ஆகும். தட்சாயினி யாகத்துல விழுந்து சாம்பலான இடம் அப்படிங்கறதுனால இந்த கோயில பிரசாதமா சாம்பலத்தை தர்றாங்க. இந்த கோயில்ல சுத்தி சுத்தி தெப்ப இருக்குங்க. மயான காளியம்மன் திருக்கோயில்னு ஒண்ணு தனியாவே இருக்கு.
பாருங்க. இந்த கோயில்ல வேற சிறப்புகள் என்ன, இல்ல பிரார்த்தனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கணவனை பிரிஞ்சு இருக்கிறவங்க இல்ல கணவனோட தொந்தரவுக்கு ஆளாகி இருக்கிறவங்க இங்க வந்து அங்காள பரமேஸ்வரி வழிபட்டா பிரச்சனை தீருங்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில்ல தேர் திருவிழா வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. கோயில் எப்பெல்லாம் திறப்பாங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், அப்புறம் மத்தியானம் 2 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்குங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து முழு நேரமே திறந்திருக்கும். அன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான கூட்டம் வந்து இந்த கோயில்ல இருக்குங்க. கோயில்ல ஆடி வெள்ளிக்கிழமைகள், நவராத்திரி, கார்த்திகை தீபம், தைப்பொங்கல், மாசி மாத தேர் விழா இதெல்லாமே முக்கியமான திருவிழாக்களுங்க. நீங்களும் இந்த ஒரு கோயிலுக்கு போய் பாருங்க, ரொம்பவே பவர்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.